திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் மகர ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் பிடிக்கும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசியில் உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன், ரண ருண ரேகஸ்தானத்தில் சூரியன் குரு, கலஸ்தரஸ்தானத்தில் புதன், அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் கேது என கிரகங்கள் அமைந்திருப்பதால் இந்த காலகட்டத்தில் ராசிநாதன் சனி உங்களுக்கு அனுகூலமாக இருக்கார். யோகாதிபதி சுக்கிரன் மிகவும் பலமாக இருக்காரு. சிக்கனம் தேவை. குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும். கணவன் மனைவி வழியில் உங்களுக்கு சிறு சில கருத்து வேறுபாடுகள் வரலாம். ஆனாலும் அது நொடி பொழுதுல சரியாகி விடும். உத்தியோகத்தில் அதிக வேலை பளுவை சுமந்தாலும் அனைத்தையுமே உங்களுக்கு சுலபமாக நீங்கள் செய்வீங்க. அலைச்சல் வரலாம். இந்த காலகட்டம் சிலருக்கு விரும்பிய இடமாற்றம் கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. வியாபாரிகளுக்கு உங்களுடைய வியாபாரம் சீராக நடக்கக்கூடியதாகவும் இருக்குது. அதிக உழைப்பு செய்தவர்களுக்கு ஏற்ற ஒரு பொருளாதார வளம் வந்து சேரும். முதலீடுகளை திருப்பி எடுப்பதோடு மட்டுமல்லாமல் லாபத்தையும் நீங்கள் அள்ளுவீங்க. வாடிக்கையாளர்கள் அதிகமாக வருவாங்க. கூட்டு வியாபாரம் செய்பவர்களுக்கு இருந்து வந்த சுணக்க நிலை மாறும். வரவு செலவு கணக்கில் இருந்து வந்த சந்தேகம் நீங்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அனுசரணையான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை நிறைவேற்ற நீங்கள் திறமையாக செய்வீங்க. இந்த காலகட்டத்தில் செவ்வாயின் சஞ்சாரம் ராசிக்கு மறைந்தாலுமே அவரின் பார்வை அனுகூலத்தை கொடுக்கும். மாணவ மணிகள் சிறிது சிரத்தை எடுத்தாலுமே அதிக வெற்றி பெறக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அனைத்திலுமே உங்களுக்கு நினைத்த மதிப்பெண் கிடைக்கக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. தனஸ்தானம் வலுவாக இருப்பதால் பண வரவு சீராக இருக்குது. வேலை பளு காரணமாக நேரம் தவறி உணவு உண்ண வேண்டியிருக்கும். வயிறு தொடர்பான கோளாறுகள் ஏற்பட்டு நீங்களாம். கை கால்களில் வலி, உடல் சோர்வு உண்டாகலாம். அக்கம் பக்கத்தாரிடம் சில்லறை சண்டைகள் ஏற்பட்டு சரியாகும். தொழில் வியாபாரத்தில் உங்களுடைய பார்ட்னர்களை அனுசரித்து செல்வது நல்லது. புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சக ஊழியர்கள் மேலதிகாரிகளுடன் அனுசரித்து செல்வது நன்மையே தரும். இயந்திரங்கள், ஆயுதங்கள், நெருப்பு ஆகியவற்றை கையாளும் போது கவனமாக இருப்பது நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்களால் திடீர் பிரச்சனைகள் ஏற்பட்டு அதனால் வாக்குவாதம் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்ட சிக்கல்கள் நீங்கக்கூடியதாகவும் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. சிலர் குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியே சங் தங்க நேரிடலாம். அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு வீண் அலைச்சல், வேலைப்பளு ஆகியவை அதிகரிக்கும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் நன்மையே தரும். மாணவர்களுக்கு அடுத்தவரை பற்றி விமர்சனங்கள் கிண்டல் கேலி பேச்சு ஆகியவற்றை தவிர்ப்பது, உங்களுடைய கல்வியில கவனம் செலுத்துவது நல்லது. இந்த காலகட்டத்தில் உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். பண வரத்து இருக்கக்கூடியதாகவும் காரிய தடங்கள் உண்டாகக்கூடியதாகும். மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெற கூடுதல் முயற்சிகள் தேவை. விளையாட்டுல ஆர்வம் உண்டாகலாம். கடன் தொல்லைகள் நீங்கும். உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. எடுத்த முயற்சிகள் உங்களுக்கு கைகூடும். வரவுக்கேற்ற செலவு ஏற்படலாம். எதையுமே சாதிக்கும் திறமையும் சாமர்த்தியமும் உண்டாகும். மனோதைரியம் கூடும். மற்றவர்களால் தேவையற்ற குற்றச்சாட்டிற்கு ஆளாக நேரிடலாம். கண் நோய், பித்தம், வாதம் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்பட்டு நீங்கும். திடீர் கோபம் உங்களுக்கு உண்டாகக்கூடியதாக இருக்கு. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் செலவுகள் அதிகரிக்கும். உங்கள் கீழ் வேலை செய்பவர்களுடைய செயல்களால் உங்களுக்கு கோபம் உண்டாகலாம். நிதானமாக அவர்களிடம் பேசுவது நல்லது. பழைய பாக்கிகள் வசூலாவதில் உங்களுக்கு வேகம் காட்டக்கூடியதாகும். உத்தியோகம் தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடியதாகும். அலுவலகத்தில் உள்ள சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகளுடன் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பண வரத்து, காரிய தடை நீங்களாம். மனதில் ஏதாவது ஒரு கவலை தோன்றும். பய உணர்வு உண்டாகும். தூக்கமின்மை வரலாம். வாகனங்களில் செல்லும் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தவருடன் பகை ஏற்படாமல் கவனமாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு புதிய முதலீடு திட்டங்களை செயல்படுத்த வேண்டிய நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உறவினர்களுடைய வரவு உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். கூட்டாளிகளுக்கிடையே ஏற்பட்டு இருந்த குழப்பங்கள் சரியாகலாம். வீடு வாடகை வசூல் திருப்திகரமாக இருக்காது. பெண்கள் தங்கள் பணிபுரியும் இடங்களில் தங்களுடைய திறமைகளை நிலைக்காட்ட புகழ் பெறுவாங்க. மாணவர்கள் கல்வி முன்னேற்றத்திற்கான கடின உழைப்பு தேவைப்படும். வீட்டில் நவீன உபகரணங்களை வாங்கி நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. வியாபார சம்பந்தமான வெளிநாடு பயணங்கள் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரும். இதுவரை கடினமாக இருந்த காரியங்கள் கூட எளிதில் கைகூடி வரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அவிட்டம் ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தாராளமான தனவரவு வரும். இனிய தகவல்கள் இல்லம் தேடி வரும். உயர் அதிகாரிகளுடைய சொல் கேட்டு நடப்பது உங்களுடைய முன்னேற்றத்திற்கு நல்லது. வியாபாரிகள் வாடிக்கையாளர்களுக்கு இலவச பரிசுகளை கொடுத்து நீங்கள் வியாபாரத்தை பெருக்கிக் கொள்வீங்க. பிரிந்த தம்பதிகள் இணைந்து மகிழ்ச்சி அடைவாங்க. எதிரிகளுடைய திட்டங்களை சமயோகிதமாக செயல்பட்டு நீங்கள் முறியடிப்பீங்க. குடும்பத்தில் சுப காரியங்களுக்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடக்கும். இந்த காலகட்டத்தில் நவீன காலத்துக்கு ஏற்றபடி புது புது பொருட்களை அறிமுகப்படுத்தி உங்களுடைய வியாபாரத்தில் ஏற்றம் காண்பிப்பீங்க.
அரசு பணியாளர்கள் அக்கறையுடன் பணிபுரிந்து அதிகார பாராட்டுகளை பெறுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பான மாற்றத்தை தரக்கூடிய வகையில் தான் அமைஞ்சிருக்கு. தொழில் வியாபாரம் உங்களுக்கு சுமாராக இருந்தாலும் தொழில் தொடர்பாக அலைய வேண்டியிருக்கும். சரக்குகளை அனுப்பும்போது பாதுகாக்காக அனுப்பி வைப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையிலும் அலுவலக பணிகள் மெதுவாக நடைபெறக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. கணவன் மனைவிக்கிடையே திடீர் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். கவனமாக பேசுவதன் மூலம் நெருக்கம் அதிகரிக்கும். விருந்தினர்களுடைய வருகை, குடும்பத்தாரின் ஆரோக்கிய குறைவு ஆகியவற்றால் செலவு அதிகரிக்கும். சில்லறை சண்டைகள் அக்கம் பக்கத்தாருடன் உண்டாகலாம். கணவன் கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய வகையிலும் அமைஞ்சிருக்கு. கவனமாக இருப்பதும் நல்லது. வழியே சென்று உதவுவதன் மூலம் உங்களுக்கு வீண் பழிகள் ஏற்படலாம். சனிக்கிழமை நாட்கள்ல அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று நெய்விளக்கு ஏற்றி வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இந்த காலகட்டத்தில் தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. மாற்று சிந்தனை மனதில் கொண்டு தனிப்பட்ட முறையில் செயல்படக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம் பஞ்சமஸ்தான சுக்கிரன், சப்தஸ்தான புதன் ஆகியோரால் உங்களுடைய சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை கூடும். தொழில்துறையில் வியாபாரத்தில் புதிய திட்டங்களை செயல்படுத்தி லாபம் அடைவீங்க. தனியார் உத்தியோகர்களுக்கு பணியிடத்தில் புதிய பொறுப்புகள் ஏற்படலாம். ரியல் எஸ்டேட், ஷேர் மார்க்கெட் துறையிலும் வரவேண்டிய தொகை உங்களுக்கு காலதாமதமாக வந்து சேரும். பள்ளி கல்லூரி மாணவர்கள் எதிர்கால படிப்பு குறித்து வழிகாட்டுதல் பெறுவாங்க. நுரையீரல் பாதிப்பு, இருமல் போன்றவை ஏற்பட்டு சிகிச்சையால் குணமடையும். கருப்பு நிற பசுமாட்டுக்கு வாழைப்பழம், அகத்திக்கீரை கொடுப்பதன் மூலம் பல நன்மைகள் உங்களுக்கு ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சூரியன் மிக அற்புதமான ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்காரு. இந்த காலகட்டத்தில் ஏற்றமான ஒரு பலன்களும் உங்களுக்கு கிடைக்கலாம். சில இடங்களில் வேலையில் சிறு கஷ்டம் உண்டாகும். சில இடங்களில் கடுமையாக நீங்கள் உழைக்க வேண்டி இருக்கும். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு ஊதிய அதிகரிப்பு வரையக்கூடியதாகும். எதிர்பார்த்த ஒரு காரியம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும். வியாபாரத்தில் விற்பனை, லாபம் ஆகியவை அதிகரித்து பொருளாதார நிலை அதிகரிக்கலாம். புதிய தொழிலில் நம்பிக்கையோடு நீங்கள் ஈடுபடலாம். உத்தியோகம் தொடர்பாக அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளுடன் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். பதவி மாற்றம், ஊதிய உயர்வு கிடைக்க வாய்ப்பு உண்டாகக்கூடியதாக இருக்கு. வியாபாரத்தில் நல்ல ஒரு வருமானம் ஏற்படலாம். பிள்ளைகளால் உங்களுக்கு வறுமையும் மகிழ்ச்சியும் உண்டாகும். பெரியோர்களுடைய ஆசை உங்களுக்கு கிடைக்கலாம். குடும்பத்திற்காக பண வரவு அதிகரிக்க களைப்பில்லாமல் நீங்கள் பாடுபட வேண்டும்.
புதிய முதலீடுகளில் இறங்கலாம். இதனால் உங்களுக்கு அதிக ஒரு லாபம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. ராகு இரண்டில் இருப்பதால் குடும்பத்தில் யாருக்காவது ஆரோக்கிய குறைவு ஏற்படும். கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.